நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது In4net channel, the complete news portal.
இந்தியாவில் ஸ்மார்ட் டிவிகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சற்று விலை அதிகமாக விற்பனைக்கு வர்ற ஸ்மார்ட் டிவிகளுடைய மாடல்கள் ரொம்ப தனித்துவமான அம்சங்களோட தான் வெளிவருது. இந்தியாவில் கிடைக்கிற samsung, Xiaomi, sony, lg போன்ற நிறுவனங்கள் விலை உயர்வான ஸ்மார்ட் டிவிகளை அறிமுகம் பண்ணுறாங்க. இந்த நிறுவனங்களுடைய ஸ்மார்ட் டிவிகள் இந்தியாவில் அதிகமாக விற்பனை செய்யப்படுது. குறிப்பாக விலை அதிகமான ஸ்மார்ட் டிவிகளில் கம்ப்யூட்டரில் இருக்கிற சில அம்சங்களும் இருக்குது. இந்தியாவில் கிடைக்கிற சற்று விலை அதிகமான ஸ்மார்ட் டிவிகளை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இதில் முதலாவது நம்ம பார்க்க இருக்கிற smart TV Sony Bravia A9F. இந்தியாவில் நல்ல வரவேற்பு இருக்குது இந்த டிவிக்கு. இது சிறந்த தொழில்நுட்ப வசதியை அடிப்படையாக கொண்டு வருது. அதாவது இந்த டிவியோட டிஸ்பிளேங்கிறது 65 inch ultra HD 4K TV இது. அதே மாதிரி 3840 இன்ட்டு 2160 பிக்சல்களோடு இருக்குது. 100 Hz refresh rate உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இந்த டிவியில் இருக்குது. இந்த டிவியில் Netflix, TV camera, Amazon video, Google Play movie மற்றும் யூடியூப் என பல்வேறு செயலிகளை இந்த ஸ்மார்ட் டிவியில் நம்ம பயன்படுத்திக்கிறலாம். அதற்கப்புறம் நம்ம பார்க்க போகிற TV Samsung Series 8 75 inch ultra HD 4K model தான் இந்த டிவி. 3840 இன்ட்டு 2160 பிக்சல்களோடு இருக்குது. Tizen OS, 40 watt sound output, 200 Hz refresh rate உள்ளிட்ட பல்வேறு சிறப்பம்சங்கள் இந்த டிவியில் இருக்குது. இந்த டிவியில் நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்கலாம், டிஸ்னி, ஹாட் ஸ்டார், யூடியூப் போன்ற பல்வேறு செயலிகளை பயன்படுத்தலாம். அதே மாதிரி HDMI போர்ட்டுகள், USB போர்ட்லாம் இந்த டிவியில் இணைப்புகளாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற ஸ்மார்ட் டிவி LG CX smart TV. இதனுடைய டிஸ்பிளேங்கிறது 65 இன்ச். அதே மாதிரி 3840 இன்ட்டு 2160 பிக்சல்களோட 40 sound output, 120 Hz refresh rate உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை கொண்டு இருக்குது. இந்த டிவியில் நெட்ஃப்ளிக்ஸு, டிஸ்னி, ஹாட் ஸ்டார், யூடியூப் என பல்வேறு செயலிகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக Alpha 9 Gen 3 AI processor, 4K வசதி, Google Assistant, HDMI port, USB port உள்ளிட்ட பல்வேறு இணைப்பு ஆதரவுகள் இதில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது Redmi 4X smart TV. Xiaomi நிறுவனத்தோட ஸ்மார்ட் டிவி மாடல்களுக்கு இந்தியாவில் நல்ல வரவேற்பு இருக்குது. இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்ட Redmi 4X smart டிவியுடைய டிஸ்பிளேங்கிறது 65 இன்ச். அதற்கப்புறம் 3840 இன்ட்டு 2160 பிக்சல்களோட 20 what sound அவுட்புட்டோட 60 Hz refresh rate உள்ளிட்ட பல அம்சங்கள் இந்த டிவியில் இருக்குது. அதே மாதிரி MTK Cortex A55 quad core processor வசதி, 2 GB RAM, 16 GB மெமரியோட இந்த டிவி ரிலீஸ் ஆகிருக்குது. இந்த டிவியில் டிஸ்னி, ஹாட் ஸ்டார், யூடியூப் என பல்வேறு செயலிகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். உலகத்தை உள்ளங்கையில் பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு technology வளர்ந்துட்டாலும் பெரிய பெரிய டிவிக்களுடைய வருகைங்கிறது வசதியான வீடுகளுக்கு பொருத்தம்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.